பிள்ளையார்பட்டி ஸ்ரீ கற்பக பிள்ளையாரை வணங்குகிறேன். ஆதித்யாய சோமாய மங்களாய புதாயச குரு சுக்கிர சனி பெயர்ச்ச ராகுவே கேதுவே நமோ நமது. நமது வாழ்க வளமுடன் யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் நண்பர் அஸ்ட்ரோ TS மோகன் ராவின் அன்பான வணக்கம், வாழ்த்துக்கள். இப்போ நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, வழக்கம் போல தான் செப்டம்பர் மாத பலன்கள் 12 ராசிக்கும் தனித்தனி வீடியோ பார்க்க போகிறோம். நேயர்கள் இப்போ தான் முத முத என் சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதல்ல இந்த மாதத்தில் கிரகங்கள் எங்கே இருக்குது அப்படின்னு பார்ப்போம். சனி பகவான் தன்னுடைய மீன வீட்டில் தான் பயணம் பண்ணிட்டு இருக்காரு. இப்போ கொஞ்சம் வக்ரம் ஆகியிருக்கார். வக்ரம்னா என்ன? பின்னோக்கி நகர்தல்னு அர்த்தம். அப்படின்னா அவர் மீன வீட்டு வேலையை கும்ப வீட்டு வேலையும் சேர்த்து செய்வார். அது என்ன செய்வாருங்கிறத நம்ம ராசிக்குள்ள போகும்போது பார்ப்போம். குரு பகவான் மிதுன வீட்டில் தான் போயிட்டு இருக்காரு. செவ்வாய் பகவான் 15ஆம் தேதி துலா வீட்டுக்கு வந்துடுவார். செவ்வாய் பகவான் 15ஆம் தேதி துலா வீட்டுக்கு வந்துடுவார். சுக்கிர பகவான் 16ஆம் தேதி வந்துடுவார். கேது பகவான் ஆல்ரெடி அங்கே தான் போயிட்டு இருக்காரு. சூரிய பகவான் 17ஆம் தேதி கன்னி வீட்டுக்கு வருவார். புத பகவான் 12ஆம் தேதி அவர் சொந்த வீடு கன்னி வீட்டுக்கு வந்துடுவார். ராகு பகவான் எப்பவும் போல கும்பத்தில் தான் இருக்கார். இதுதான் அந்த மாதத்தினுடைய கிரக நிலைகள். 4 கிரகங்கள் பெயர்ச்சி இந்த மாதம், 4 கிரக பெயர்ச்சி. சூரியன் வழக்கம் போல சிம்ம வீட்டிலேருந்து கன்னி வீட்டுக்கு 17, புதன் சிம்ம வீட்டில் இருந்தவர் 12ஆம் தேதி கன்னி வீட்டுக்கு, சுக்கிரன் அதே மாதிரி பெயர்ச்சி, செவ்வாய் கன்னி வீட்டில் இருந்தவர் துலா வீட்டுக்கு வந்துட்டார். வழக்கம் போல ராகு இருக்கார். இதான் அந்த மாதத்தினுடைய கிரகங்கள். நேயர்கள் நீங்கள் இது என்னன்னா பொது பலன் தான், உங்களுடைய சொந்த ஜாதக பலன் இல்லை. ஏன்னா ஒவ்வொரு ராசிலையும் கோடிக்கணக்கான பேர் பிறந்திருப்பாங்க. இப்போ 40 வயசு ஆளுக்கு குழந்தை பிறக்கும்னு சொல்லலாம். அதே 15 வயசு பிள்ளைக்கு குழந்தை பிறக்கும்னு சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. அப்போ உங்கள் வயசுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கணும். அதே மாதிரி 80 வயசு ஆளுக்கு திருமணம் ஆகும்னு சொல்ல முடியுமா? 25 வயசு 30 வயசுனா திருமணம் ஆகும்னு சொல்லலாம். அப்போது நம்ம சொல்கிற பலன்கள் இன்றைக்கி பிறக்கிற குழந்தையிலேருந்து 100 வயசை தாண்டின வரைக்கும் சிறியவர் பெரியவர் ஆண்கள் பெண்கள் எல்லாருக்கும் தான். ஆக இது பொது பலன். இந்த வீடியோவை பாருங்கள். நிறைய பேர் எனக்கு வாழ்த்து சொல்கிறீங்க, கமெண்ட்ஸில் கேள்விகள் கேட்குறீங்க, ஒரு சிலர் ஃபோனில் கூட கேள்வி கேட்குறீங்க. உங்களுக்கும் என்னுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். யாருக்காவது ஜாதகம் பார்க்கணும்னா கீழே இருக்கிற நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். நான் வாட்ஸ்அப் நம்பர் தரேன், ஜாதகம் பார்க்கலாம். மீண்டும் நான் வணங்கும் என் குலதெய்வம் முத்துமாரியம்மன், அண்ணாமலையார் உண்ணாமலைத்தாய், நான் நித்தம் வணங்கி வேண்டி நிற்கும் குமரமலையான் என் தாய் தந்தையரை வணங்கி இந்த மாத பலன்கள் உங்களுக்கு சிறப்பாக அமையணும்னு நான் வேண்டிக்கிறேன். ஓம் நமச்சிவாயம்.
இப்போ நாம மகர ராசியை பார்ப்போம். மகரம் அப்படின்னா சிகரம் தொடும் ராசி அப்படின்னு நம்ம பேர் வச்சிருக்கோம். மகர ராசிக்கெல்லாம் சிகரம் தொடும் ராசி, தகரமும் தங்கமாகும் அப்படிலாம் நம்ம சொல்லியிருக்கோம், பேசியிருக்கோம். நீங்களும் வாழ்த்து சொல்லியிருக்கீங்க. அதிகமாக எனக்கு கமெண்ட்ஸ் போடுறது யாருன்னா மகர ராசிக்கு தான். நீங்கள் சொல்றதுலேருந்து நாங்கள் நல்லா இருக்கோம் சார் சொல்றது மகர ராசி தான். சரி, இப்போ இந்த மகர ராசிக்கு இந்த மாதம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்ப்போம். முதல் பாயிண்ட்டு, 10ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கார். இவருக்கு 10, ராசிக்கு 10ல செவ்வாய் பகவான் இருக்கார். நம்ம என்ன பேசியிருக்கோம்? 10ஆம் இடத்துல எந்த ஒரு கிரகம் இருந்தாலும் அது நன்மையை தான் செய்யும். ஏன்னா 10ஆம் இடங்கிறது தொழில் ஸ்தானம், கர்மஸ்தானம். அப்ப செவ்வாயே எங்க இருந்தா அப்போ மருத்துவர், இன்ஜினியர், கட்டிட பொறியாளர், செங்கற்காலவா, விவசாயம், தென்னந்தோப்பு, இப்படி சிகப்பு நிற பொருட்கள், ரியல் எஸ்டேட், இந்த தொழிலெல்லாம் பண்றவங்களுக்கு இந்த மாதம் ஒரு பொற்காலம். அடுத்து பாக்கியாதிபதி வலுவா இருக்காரு, உச்சமா இருக்காரு, சூரியனோட சேர்ந்துட்டாரு. சார் சூரியன் அஷ்டமாதிபதியாச்சே, இப்ப அந்த வேலையை செய்ய மாட்டார் அவரு. ஏன்னா பாக்கியாதிபதி தான் வலுவா இருக்காரு, புதன் தான் உச்சமா இருக்கு, மூல திரிகோணமா இருக்கு. அவர் வீட்டுல போய் சூரியன் இருக்காரு, சூரியன் புதனுக்கு நண்பர். அப்போ பாக்கியாதிபதி வேலை தான் அதிகமா உங்களுக்கு கிடைக்கும். அப்ப பாக்கியங்கள் கிடைக்குது, உபதேசம் கிடைக்குது, நல்ல நேரம் ஆரம்பிச்சிருச்சு, நல்ல காலம் பிறந்துருச்சு, தர்ம சிந்தனை அதிகமாகும், தான தர்மங்கள் பண்ணுவீங்க, கோவில் திருப்பணி செய்வீங்க, அந்த துறையில இருக்கவங்களுக்கு சிறப்பு. வாக்குல ராகு இருக்கு, சனி பகவானும் வக்ரமாயிருக்காரு. அப்ப 2ஆம் இடத்துல சனின்னு எடுத்துக்கணும் 1.5 மாதத்துக்கு. அப்ப என்ன பண்ணணும்? 3 மாதத்துக்கு பேச்சுல கவனமா பேசணும். ராகுனாலே பிரம்மாண்டம், இந்த வாயால வட சொல்லுவாண்டான்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி. அப்ப சனி அங்க வர்றாரு. அப்ப பேசி தொழில் பண்றவங்களுக்கு நல்லது. ஆசிரியர், வழக்கறிஞர், ஜோசியர், பூ மார்க்கெட்ல பூ ஏலம் போடுறவங்க, மீன் மார்க்கெட்ல மீன் ஏலம் போடுறவங்க, அதாவது பேசி தொழில் பண்றவங்களுக்கு நல்லது. ஆனா சனி ராகு தேரும்போது தேவையில்லாம பேசி, இல்ல அளவுக்கு அதிகமா பேசி மாட்டிக்க கூடாது, வம்புழுத்துறக்கூடாது. அதே மாதிரி சனி ராகு சேரும்போது பல்லுக்கோ கண்ணுக்கோ ஒரு சின்ன மருத்துவ செலவு இந்த மாசம் வரும், அதுல கவனமா இருக்கணும். ஆனா குரு உங்களுக்கு 6ல இருக்காரு. பொதுவா குரு 6ல இருக்கலாம், உங்களுக்கு தப்பு இல்லை மகரத்துக்கு. ஆனா அவர் 6ல இருந்தாலும் 10ல இருக்க செவ்வாயும் 10ஆம் வீட்டையும் பார்க்கறதுனால தொழில் நல்லா இருக்கும், வருமானம் நல்லா இருக்கும், அதுல எந்த மாற்றமும் கிடையாது. அதே செவ்வாய் உங்களுக்கு 12ஆம் இடத்தையும் பார்க்கிறாரு, 2ஆம் இடத்தையும் பார்க்கிறாரு. 2ஆம் இடம் தனஸ்தானம், வருமானத்தை சொல்றது. அப்ப புதிய வருமானம் வரும். சனி ராகு சேரும்போது வெளி மாநிலத்திலிருந்தோ வெளிநாட்டில இருந்தோ வருமானம் செய்யறவங்க, தொழில் மூலம் வருமானம் செய்யறவங்க, அதுல உங்களுக்கு நல்ல வருமானம் வரும். பேசி தெளிவங்க நல்லதுன்னு ஏற்கனவே சொல்லிட்டேன். சார் 8ல போய் கேது சுக்கிரன் இருக்கலாம், பொதுவாக இருக்கக்கூடாது. 8ஆம் இடத்துல வந்து ஒரு பாவக்கிரகம் இருக்கலாம், சுக்கிரன் இருக்கக்கூடாது. ஏன்னா உங்களுக்கு ராஜ யோகாதிபதி வேற.
ஆனால் அவருக்கு வீடு கொடுத்த சூரியன் புதனோடு சேரும்போது பாக்கியத்தில் இருக்கிறதுனால பெரிய பாதிப்பு ஒன்றும் வந்துடாது. ஆனால் 8ல் சூரியன் கேது அப்படின்னா யூரின் போகிற இடம், மோஷன் போகிற இடங்கள்ல நீர் சம்மந்தமாக அல்லது அலர்ஜி சம்மந்தமாக அல்லது யூரினரி இன்ஃபெக்ஷன், இது மாதிரி சின்ன சின்ன டிஸ்டர்பன்ஸ் இருக்கும். அதை கொஞ்சம் கவனமாக இருந்துக்குங்க. ஆனால் சுக்கிரன் திரும்ப 2ஆம் இடத்தை பார்க்கறதுனால பணம் வந்துடும். மனைவினால பணம் வரும், அத்தைனால வரும், இல்லை மாமியார்னால வரும், இல்லைன்னா சகோதரினால வரும், குறிப்பாக பெண்களால் வரும். ஆனால் பெண்களால் பிரச்சனையும் இருக்கும். ஏன்னா 8ல் போயிருக்கா, அதில் கவனம், கொஞ்சம் கவனம், அவ்வளோதான். அலுவலகத்தில் வேலை பார்க்குறீங்க இல்லை கம்பெனிகளில் வேலை பார்க்குறீங்கன்னா பெண்கள் இருந்தாங்கன்னா அவங்கள்ட்ட பழக்க வழக்கங்களை ஒழுங்குபடுத்திக்கிட்டு நல்ல வார்த்தையில பேசினா பிரச்சனை இல்லை. ஆக படிப்பு நல்லா இருக்கும். ஏன்னா சூரியன் புதன் ஒன்று சேரும்போது மகர ராசியில படிக்கிறவங்களுக்கு நல்லது. 4ஆம் இடத்துக்கு, இது 4ஆம் இடங்கிறது அம்மா, அந்த இடத்த செவ்வாய் அந்த வீட்டு அதிபதியே பார்க்கறதுனால அம்மா நல்லா இருப்பாங்க. அம்மாவுக்கு உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் இருக்கும். 4ஆம் இடம்னா வண்டி வாகனம். அப்போ செவ்வாய் பார்க்குது, அப்போ புதுசாக வண்டி வாங்கிக்கலாம், மாற்றிக்கலாம், காரு, டூ வீலர். 4ஆம் இடம்னா நீங்கள் விவசாயம் செய்கிற இடம். அப்போ செவ்வாயே பார்க்குது. செவ்வாய் தான் தென்னந்தோப்பு, தேங்காய் இதெல்லாம் சொல்கிறது. அப்போ அந்த தென்னந்தோப்பு வச்சுருக்கவங்க, விவசாயம் பண்ணுறவங்களுக்கு நல்லது. 4ஆம் இடம்னா உங்கள் மனசு சார். 4ஆம் இடம்னா நீங்கள் போடுற ட்ரெஸ்ஸு. 4ன்னா மனசு, 4ன்னா ட்ரெஸ்ஸு. ஆக இந்த வீட்டுக்காரங்க செவ்வாய் அதையே பார்க்குது, அதை குருவும் பார்க்குது. உங்கள் மனசு இந்த மாதம் நல்லா இருக்கும். பொதுவாக மனிதனுக்கு மனசு நல்லா இருந்தா எல்லாமே நல்லா இருக்கும். அப்போ மனசு நல்லா இருக்கு. ட்ரெஸ் நல்ல ட்ரெஸ் பண்ணுவீங்க. ஏன்னா அவங்களுக்கு 4ஆம் இடம் தான் நம்ம போடுற ட்ரெஸ்ஸு. அது தீபாவளி வேற வரப்போகுது, புதுசு புதுசாக ட்ரெஸ் எடுப்பீங்க. அதே மாதிரி 10ஆம் இடம் தான் உங்களுக்கு தொழில் ஸ்தானம், மாமியாரை சொல்றதுங்கிற. அப்போ அதுக்கு 11ல சுக்கிரன் இருக்கும்போது உங்க அத்தைக்கு மாமியாருக்கு யோகம், அதுல எந்த குறையும் இல்லை. 9ஆம் இடம் அப்பா, அதுலேயே அந்த வீட்டுக்கு ஆட்சியா இருக்கு, சூரியனோட இருக்கு, அப்பாவுக்கு நல்லா இருக்கும். 3ஆம் இடம் உங்களுடைய சகோதரன் சொல்றது. அந்த இடத்துக்கு சனி பகவான் இருந்து வக்ரமாக இருக்கிறதுனால தம்பிக்கு ஒரு இடமாற்றம் அல்லது தங்கைக்கு ஒரு இடமாற்றம் உண்டு. அதில் தொழில் மாற்றம், தொழில் முன்னேற்றமும் உண்டு. இப்படி சொல்லிட்டே போகலாம். இந்த மாதம் முழுவதும் மகர ராசிக்கு இதெல்லாம் கவலைப்படுற மாதிரிலாம் ஒன்றும் கிடையாது. கண்ணு பல்லுல மட்டும் கவனம். மகர ராசிக்காரங்க எப்பவுமே அவங்களுக்கு நண்பராக யாரை வச்சுக்கலாம், அல்லது அவங்களுக்கு ராசியான கலர் எது அப்படின்னா ஸ்கை ப்ளூ, லைட் ப்ளூ, பச்சை, ஒயிட், வெள்ளை கலர், பச்சை கலர், டார்க்கு பச்சை, கிளி பச்சை, ஸ்கை ப்ளூ, லைட் ப்ளூ, இந்த கலர் எல்லாம் இவங்களுக்கு ராசியாக இருக்கும். இவங்களுக்கு ராசியான நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு எப்போவுமே ராசியான நம்பர் 5ஆம் நம்பர், 6ஆம் நம்பர், 8ஆம் நம்பர் ராசியாக இருக்கும். இந்த மாதம் நீங்கள் யாரை போய் கும்பிடலாம் அப்படின்னா நம்ம ஸ்ரீரங்கம் பெருமாளை தான், மகாலட்சுமி தாயாரை கும்பிடுங்க. மகர ராசிக்காரங்க 19, 20, 21 3 நாள் சந்திராஷ்டமம் இருக்குது.
ஃபைனான்ஸ் வரவு செலவில் இருக்கவங்க, ஃபைனான்ஸில் இருக்கவங்க, ஆடிட்டிங்கில் இருக்கவங்க, டூ வீலர் காரு டிரைவிங்கில் இருக்கவங்க, ஓட்டுநர், இவங்கெல்லாம் கொஞ்சம் அந்த 3 நாட்கள் கவனம். வேறு பெரிய பாதிப்பு இல்லை. இந்த மாதமும் மகர ராசிக்கு சிறப்பே. ஓம் நம சிவாய.